இப்போ நம்ம அச்சரப்பாக்கம் மேல்மருவத்தூர் சித்தாமூர் பக்கத்தில் இருக்கோம். ரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். பக்கத்தில் பாருங்கள், ஃபீல்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஒரு குண்டு கல் இருக்குல்ல சார், வேப்ப மரம். இந்த ஸ்ட்ரெயிட் அப்படி இந்த ஏபி கம்பம் ஓரத்தில் போகுதுல, அந்த வரப்பு வந்து இப்படி வாங்க, ஃப்ரண்டேஜ் வாங்க. ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடி இருக்கும் சார். அந்த அவரை செடி போட்டிருக்காங்களே அதுலேருந்து சார் அப்படி ஃப்ரண்டேஜ் அப்படியே வந்து அந்த பனை மரம், அந்த பனை மரம் அது ஒரு பாருங்கள் லாஸ்ட்டாக ஓட்டி வச்சுருக்காங்க. அந்த பனை மரத்து நேராக அப்படியே ஒரே ஸ்கொயர். ரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு சென்ட் புஞ்ச நிலம், ட்ரை லேண்டு தான் சார். பக்கத்தில் எல்லாமே வீடுங்க, ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணி நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி இருக்கிற பகுதி தான். போர் சர்வீஸ் வேணால் போட்டுக்கலாம், இல்லை கிணறு எடுத்துனா எடுத்துக்கலாம். ரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு புஞ்ச நிலம், ரெட் சாயில் மண் சார்.